தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இப்ப அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய நபர் இருக்கும் வரை இந்த உலகம் அழியாது என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா? அந்த அல்லாஹ் என்று எப்படி சொல்லுவது என்பதை பற்றித்தான் இது போன்ற ஷேக்மார்கள், ஹான்காக்கள், இது போன்ற இஸ்திமாக்கள் இதுவெல்லாம் நடத்தப்பட்டு பயிற்சி கொடுக்கப்பட்டு பயிற்சி எடுக்கப்பட்டு அதற்கு பின்னால் இதை எப்படி சொல்ல வேண்டும் என்பதை நமக்கு புரிய வைக்கப்படுகிறது. அல்லாஹ் அல்லாஹ் என்று நாம் சொன்னது ஒன்று, அல்லாஹ் அல்லாஹ் என்று மன்சூருல் ஹல்லாஜ் சொன்னது ஒன்று. நாம் அல்லாஹ் அல்லாஹ் என்று சொன்னது ஒன்று, ஆனால் அல்லாஹ் அல்லாஹ் என்று மன்சூருல் ஹல்லாஜ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன அல்லாஹ் என்பது வேறு. எப்படி? எல்லாரும் அல்லாஹ்ன்னு சொன்னாங்க, எல்லோரும் அல்லாஹ்ன்னு சொன்னாங்க, அவங்க தலையை வெட்டுங்கன்னு சொல்லல, அவங்க தலையை வெட்டுங்க அப்படின்னு சொல்லல. மாறாக மன்சூருல் ஹல்லாஜ் எல்லா உலமாக்களும் சேர்ந்தார்கள், முஃப்திகள் சேர்ந்தார்கள், பெரியார்கள் சேர்ந்தார்கள், அத்தனை நபர்களும் சொன்னார்கள் மன்சூருல் ஹல்லாஜ் தலையை வெட்டு, மன்சூருல் ஹல்லாஜனுடைய தலையை வெட்டு. என்னங்க அது அநியாயமா இருக்கு? நானும் அல்லாஹ் தான் சொன்னேன், நானும் அல்லாஹ் தான் சொல்கிறோம், மன்சூருல் ஹல்லாஜும் அல்லாஹ் தான் சொன்னார். ஆனால் மற்றவர்கள் எல்லாம் வாழ வேண்டும், மன்சூருல் ஹல்லாஜ் மட்டும் சாக வேண்டுமா? மன்சூருல் ஹல்லாஜ் மட்டும் இறக்க வேண்டுமா? அவர்கள் மட்டும் தலை வெட்டப்பட வேண்டுமா? காரணம் என்ன? அந்த அல்லாஹ்வுடைய பவர், அந்த அல்லாஹ்வுடைய பவர். நாம் சொன்ன அல்லாஹ்விற்கும் மன்சூருல் ஹல்லாஜ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன அல்லாஹ்விற்கும் வித்தியாசம் இருக்கிறது. நாம் சொன்ன அல்லாஹ்விற்கும் மன்சூருல் ஹல்லாஜ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன அல்லாஹ்விற்கும் வித்தியாசம் இருந்தது. எனவே வித்தியாசத்தை காட்டிக் கொடுப்பதற்காக இறுதியில் ஷஹீதாக ஆக்கப்பட்டார்கள். என்ன ஆச்சு?
அவரை வெட்ட வேண்டும் என்று சொன்னவர்கள் ரூம்ல வச்சு வெட்டணும்னு சொல்லல, இந்த மாதிரி கூட்டம் போடணும்னு சொன்னாங்க. இந்த மாதிரி பெரிய கூட்டம் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் பார்க்க வேண்டும், எல்லோருக்கும் படிப்பினையாக இருக்க வேண்டும். அவர் சொன்ன அல்லாஹ் என்பதற்கு இனிமேல் யாரும் அது போன்று சொல்லக்கூடாது. அதனால எல்லாத்தையும் கூப்பிடு கூப்பிடு, எல்லாத்தையும் கூப்பிட்டாங்க. எல்லாரும் ஒன்று சேர்ந்தார்கள், எல்லாரும் ஒன்றிணைந்தார்கள். மன்சூர் அல்லாஜ் கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. அவரை அறிந்தவர்கள் எல்லாம் அழுதார்கள். அவரை அழுது அறிந்தவர்கள் எல்லாம் அழுதார்கள். ஆனால் வெட்டப்படதான் வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இறுதியில் கழுத்து வெட்டப்பட்டார். என்ன நடந்தது? என்ன நடந்தது? அவர் மட்டும் அல்லான்னு சொல்லலைங்க, அவருடைய இரத்த துளி ஒவ்வொன்றும் அல்லாஹ் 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 என்றே வந்தது. ஒவ்வொரு இரத்த துளியும் சொன்னது. ஒவ்வொரு இரத்த துளி, உடலில் இருந்து வெளியே வரக்கூடிய ஒவ்வொரு துளிகளும் அல்லாஹ் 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 என்று வந்தது. அந்த அல்லாஹ்விற்கு இருக்கக்கூடிய அந்த பவர் இருக்கிறது அல்லவா, அதை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதற்குத்தான் முயற்சி. அறிந்தவர்கள் தான் அறிந்து கொள்ளுவார்கள். எல்லோருக்கும் இது விளங்காது. எல்லோருக்கும் விளங்கினால் அதனுடைய சூழ்நிலை மாறிவிடும். எனவே விளங்கியவர்களுக்குத்தான் விளங்கும், மற்றவர்களுக்கு விளங்காது. எனவே அல்லாஹ் என்று அல்லாஹ் தபாரக வ தஆலாவை அவர்கள் அழைத்த அழைப்பை நாமும் எப்படி அழைப்பது, நாமும் எப்படி அழைப்பது, அந்த அழைப்பை எப்படி அல்லாஹ் செவியேற்பான்? அல்லாஹ் தபாரக வ தஆலா சொல்லித் தருகிறான். என்ன நீ பார்க்கணும்னு நினைக்கிறியா? உள்ளத்தை சுக்குநூறாக உடைக்கப்பட்ட நபர்களிடத்தில் என்னை பார். உள்ளத்தை சுக்கு நூறாக உடைக்கப்பட்ட நபரிடத்திலே என்னை நீ பார். அல்லாஹு தபாரக வ தஆலா சொல்லித் தருகிறான். அல்லாஹுவை பார்க்கணும் அப்படின்னா அல்லாஹுவின் மூலமாகவே இணையக்கூடிய நபர்கள், அதன் மூலமாக சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் உடையக்கூடிய நேரத்தில், உடைக்கப்படக்கூடிய நேரத்தில் அந்த இடத்திலே அல்லாஹ் எப்படி இருக்கிறான் என்பதை பார்க்க முடியும்.
அந்த இடத்தில் தான் அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்பதை நாம் பார்க்க முடியும். எனவே அல்லாஹுவை பற்றி, அல்லாஹுடைய தூதரை பற்றி, இறை நேசர்களை பற்றி எப்படியெல்லாம் நமக்கு பயிற்சிகள் கொடுக்க வேண்டுமோ, எப்படியெல்லாம் புரிய வைக்க வேண்டுமோ, அப்படிப்பட்ட புரியுதலை சரியான முறையில் நமக்கு வழிகாட்டுவதற்காகத்தான் நமக்கு நேர்வழியாளர்கள் தேவைப்படுகிறார்கள். நேர்வழியாளர்கள் தேவைப்படுகிறார்கள். அவர்களின் மூலமாக நாம் எப்பொழுது பயிற்சி பெறுகிறோமோ அந்த நேரத்திலே மிகச்சிறந்த முன்மாதிரிக்கு சொந்தக்காரர்களாக நாம் உருவெடுப்போம் என்பதில் சந்தேகமில்லை. நாம் உருவெடுப்போம் என்பதில் சந்தேகமில்லை. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று முழுவதும் நமக்கு அல்லாஹுவை பற்றி தேவைப்படக்கூடிய விஷயங்கள் முழுமையான முறையில் கிடைக்க இருக்கிறது. அல்லாஹு தபாரக வ தஆலா தன்னுடைய அருள்மறையில் தன்னை பல இடங்களிலே சொல்லி காட்டுவான். தான் யாரு அப்படிங்கிறது. அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு, அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டார்களே அவர்களுக்கு பொறுப்பாளியாக அல்லாஹ் இருக்கிறான். யுஹ்ரிஜுஹும் மினல் ஸுலுமாத்தி இலன் நூர், இருளில் இருந்து ஒளியின் பக்கம் அவர்களை வெளியாக்கி தருவான். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் தன்னை அறிமுகப்படுத்துவான். அல்லாஹு நூறு சமாவாதி வல்லர். அல்லாஹ் யார் தெரியுமா? வானம் பூமி இவைகளினுடைய பேரொளியாக இருக்கிறான் என்று அல்லாஹு சொல்லித் தருகிறான். அல்லாஹு நூறு சமாவாதி வல்லார். தன்னை விளங்க வேண்டும் என்பதற்காக இன்ற சிற்ற குறு குற்றிய குற்ற அறிவிற்கு அல்லாஹு தபாரக வ தஆலா அருமையான ஒரு உதாரணத்தை சொல்லுவான். மசலுஹு கமசலி மசலு நூரிஹி கமிஷ்காத்தின். அல்லாஹுடைய ஒளிக்கு உதாரணம் என்ன அப்படின்னா ஒரு மாடாக்குழியை போல. கமிஷ்காத்தின் ஃபீஹா மிஸ்பாஹ், அதிலே ஒரு விளக்கு இருக்கிறது. அல் மிஸ்பாஹு ஃபீ சுஜாஜா, அந்த விளக்கும் கூட ஒரு கண்ணாடி பெட்டகத்திற்கு உள்ளே இருக்கிறது. இந்த விளக்கும் கூட கண்ணாடி பெட்டகத்திற்கு உள்ளே இருக்கிறது. கமிஷ்காத்தின் ஃபீஹா மிஸ்பா, அல் மிஸ்பாஹு ஃபீ சுஜாஜா, அஸ்ஸுஜாஜது கஅன்னஹா கௌகபுன் துர்ரியா.
அல்லாஹ் சொல்லுவான், அதுவும் கூட ஒற்றை நட்சத்திரம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அது போன்று இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு உவமையை சொல்லலாம். இப்படி அல்லாஹ் தபாரக் வ தஆலா தன்னை விளங்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் ஆரம்பத்திலே பரந்த சிந்தனையை தந்தான். நூறு சமாவாதி வல்லர், வானம் பூமிகளினுடைய பேரொளி என்று அல்லாஹ் விரிவாக சொல்லிவிட்டு இறுதியில் அல்லாஹ் தபாரக் வ தஆலா மனித அறிவு எந்த அளவுக்கு குறுகியதாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு குறுகியதாக இருக்கக்கூடிய அந்த அறிவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்திலே அல்லாஹ் ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றான். ஒரு மாடா குழி, அந்த மாடா குழிக்குள்ள ஒரு இது விளக்கு இருக்கிறது. அந்த விளக்கும் கூட ஒரு கண்ணாடிக்கு உள்ளே இருக்கிறது. அந்த கண்ணாடியும் ஒற்றை நட்சத்திரத்தை போல இருக்கிறது. அதில் அப்படியே சுடர் விட்டு எழிஞ்சா இருக்கக்கூடிய அந்த வெளிச்சம் என்பது வேறு எந்த பக்கமும் பரவாது, வேறு எந்த பக்கமும் பரவாது, ஒரே பக்கத்திலேயே அது இருந்து கொண்டிருக்கும். அது எப்படி காட்சி தருகிறதோ இதை பார்த்து நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் எப்படிப்பட்டவன், எப்படியெல்லாம் வழிகாட்டக்கூடியவன், எப்படி பொறுப்பேற்கக்கூடியவன் என்பதையெல்லாம் அல்லாஹ் தபாரக் வ தஆலா மிகச்சிறந்த விதத்திலே அல்லாஹ் கோடு போட்டு தருகிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இது போன்ற மிகச்சிறந்த சூழ்நிலையிலே அல்லாஹு தபாரக வ தஆலா பயிற்சி பெறுவதற்கென்றே நம்மை தயார்படுத்துவதற்காக இது போன்ற சபைகளை ஏற்படுத்தி தந்து நம்மை அதிலே பங்கு பெற வைக்கிறான். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அப்படி பங்கு பெறக்கூடிய நேரத்தில் சொல்லப்படக்கூடியவைகளை உள்ளத்திலே கிரகித்து மிகச்சிறந்த முறையிலே பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்வது நம் மீது இன்றியமையாத கடமை. அப்படிப்பட்ட பயனுள்ள மஜ்லிஸாக வல்லோன் அல்லாஹ் இதை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையினால் நமது ஹஜ்ரத் கிப்லா அவர்கள்.